ஜாக்கெட்டு இது வந்து உடு ஆ உடுப்பாத்தி டேஸ்ட் பண்ணதில்ல, லெதரும் டேஸ்ட் பண்ணி இது நல்லா இருக்குமா உடுப்பாத்தி?
உடுப்பாத்தி வஞ்சிரம். நல்லா இருக்கும்,
ஆ இல்லை லெதரை விட நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
ஸோ அப்போனா இது கொண்டு வாங்க.
ஓகே, நைன் ஃபிஃப்டி வரும். நான் இது.
இதா?
ஆமா, சென்டர் போன் சென்டர் போன் மட்டும் தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. இதுனா
இது செவன் ஹண்ட்ரட் வரும்.
இது இது செவன் ஹண்ட்ரட் வருமா? பட் நம்ம டேஸ்ட் பண்ணதில்ல, இது பண்ணலாம். இதா இதா ஆ இது நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கும். உடுப்பாத்தி நல்லா இருக்கும், நம்பி வாங்கலாம்.
சரி கொடுங்கண்ணா.
சரி,
ஓகேண்ணா. ஹலோ JFM VIEWS, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாக்கம் வந்திருக்கோம். மீனவன் உணவகத்தில் வந்து சாப்பிட்றதுக்கு. இங்கே ஆக்சுவலாக ஒரு கோயிலுக்கு வந்தோம். ஸோ கோயிலுக்கு வந்துட்டு பக்கத்தில் ஏதாவது மீன் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணுறோமே உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்க. போவோமா சாப்பிட்றதுக்கு? போகலாம். ஆ JFM VIEWS, இப்போ நம்ம பட்டினம் பக்கத்தில் மீனவன் உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்கு. ஆக்சுவலாக இது வந்து இந்த பட்டினம் பக்கத்தில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நிறைய ஆக்டர்ஸ் இங்கே வந்து சாப்பிட்ருக்காங்க. பக்கத்தில் கோயிலுக்கு வந்தேன். கோயிலுக்கு வந்துட்டு சரி நம்ம ஃபிஷ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஏன்னா நம்ம லாஸ்ட் ராமேஸ்வரம் போகும்போதும் சாப்பிட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி சாப்பிட்டோம்.
எத்தனை சாப்பாடு உங்களுக்கு?
ஆனால் மூணு சாப்பாடு.
முட்டை வைக்கலாமா சாப்பாடுல?
ஆ முட்டை வேணாம்ண்ணே, முட்டை வேணாம்.
ஓகே, மூணு சாப்பாடு
ஆ ரெண்டு சாப்பாடு உங்களுக்கு வேணாமா? ஆ சரி நீங்கள் மூணே கொண்டு வந்துங்க. நான் மூணு சாப்பாடு இறால் கொண்டு வந்துருங்க. ஃபிஷ்ஷில் என்னென்ன இருக்கு?
கொண்டு வந்து காட்டுறேன்.
ஆ ஓகே. ஸோ அண்ணன் வந்து இப்போ ஆர்டர் கேட்டாப்ல, ஆர்டர் சொல்லியிருக்கேன். பார்க்கலாம் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. முட்டையோட வேணுமான்னு கேட்டாப்ல ரைஸு. ஸோ என்ன டீட்டெயில்ஸு எவ்வளோ அமௌண்ட்டுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக இங்கே நிறைய ஆக்டர்ஸ் இங்கே சாப்பிட்டுருக்காங்க. பின்னாடியும் என்னோட ஆப்போசிட்லேயும் பேனர்ஸ் இருக்கு, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை சாப்பிட்டு அப்படியே போகலாம்னு சொல்லிட்டு. ஆனால் ராமேஸ்வரம் நம்ம தனுஷ்கோடி போகும்போதும் மீன் சாப்பிட ரொம்ப ஆசைப்பட்டேன். நான் லேட் ஆயிடுச்சுனால நம்மளால சாப்பிட முடியல. பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நம்ம வந்து சாப்பாடு
ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷு கல்லுல போயிட்டு இருக்கு, ஒரு ரெண்டு நிமிஷம்.
ஓகே ஓகே ஓகே. ஆக்சுவலாக இறால் கேட்டிருந்தேன், இறால் வந்திருக்கு ஃப்ரை. ஸோ நம்ம சாப்பாடு வந்து ஒரு சாப்பாடு மீன் குழம்போட தந்திருக்காங்க.
பிரதர், வேற ஸ்குவிட்டு, கிராப், நெத்திலி, சொரா புட்டு, பேபி கிராப் ஏதாவது?
சொரா புட்டு கொண்டு வாங்க. ம் ஸோ இது சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் டேஸ்ட்டு. அப்பாவுக்கும் வந்து வச்சாச்சு. இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்க. சாமி நம்மளுக்கு பிரியாணிக்கு அடுத்து ரொம்ப பிடிச்சது வந்து ஃபிஷ்ஷு தான். ஆ மீன் குழம்பே தனி டேஸ்ட் தான், தனியா இருக்கு. ரொம்ப புளிப்பா, ரொம்ப புளிப்பா சூப்பர். ஆ சூடா இருக்கு, ரொம்ப புளிப்பா சூப்பரா இருக்கு, ரொம்ப புளிப்பா சூப்பரா இருக்கு. ஆக்சுவலாக எனக்கு புளிப்பா இருந்தா ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பீஸ் மீன் துண்டும் வச்சிருக்காங்க. என்ன பீஸ்ன்னு தெரியல, குழம்புல ரெண்டு பீஸ் மீன் துண்டும் எல்லாரும் வச்சிருக்காங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வர்ற மாதிரி முள்ளு எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கு. இறால் எப்படி சொல்றேன். ம் போதும். ஆக்சுவலாக என்ன மசாலா தெரியல, அந்த மசாலா தான் டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. சூப்பராக இருக்குங்க. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம சொரா புட்டு சொல்லியிருந்தோம், சொரா புட்டு வந்துருச்சு. இது எப்படி இருக்குன்றத உங்களுக்கு காமிக்கிறேன். சொரா புட்டு நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக சரி, கொஞ்சோண்டு மீன் குழம்பு வந்து ஊற்றிக்கலாம் பார்த்தேன், கேட்டேன். இது வந்து கருவாட்டு குழம்பா, இது வந்து மீன் குழம்பா? நம்ம கருவாட்டு குழம்பு கொஞ்சோண்டு ஊற்றி சாப்பிடலாமா? ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. கருவாட்டு குழம்பு கொஞ்சோண்டு ஊற்று, லைட்டாக ஊற்று, டேஸ்ட் பண்ணலாம். இந்த புளிப்போட சூப்பராக இருக்குது. கருவாட்டு குழம்பும் சரி, மீன் குழம்பும் சரி. இந்த புளிப்போட கருவாட்டு குழம்பும் மீன் குழம்பும் செம்மையாக இருக்கு. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது மீன் குழம்பு தான், கருவாட்டு குழம்போட. ஆ பக்கத்தில் ஆ
வஞ்சிரம் ஃபுல் ஃபிஷ் இருக்கு, உடுப்பாத்தி இருக்கு, லெதர் ஜாக்கெட் இருக்கு. இந்த மூணு மீன்லயும் சென்டர் போன் மட்டும் தான் இருக்கும்.
அண்ணா கொஞ்சம் பக்கத்தில் இருக்காங்க. லெதர் ஜாக்கெட்டு இது வந்து உடு ஆ உடுப்பாத்தி டேஸ்ட் பண்ணதில்ல, லெதரும் டேஸ்ட் பண்ணி இது நல்லா இருக்குமா உடுப்பாத்தி?
உடுப்பாத்தி, வஞ்சிரம் நல்லா இருக்கும்,
ஆ இல்லை லெதரை விட நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
ஸோ அப்போனா இது கொண்டு வாங்க.
ஓகே, நைன் ஃபிஃப்டி வரும். நான் இது.
இதா?
ஆமா, சென்டர் போன் சென்டர் போன் மட்டும் தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. இதுனா
இது செவன் ஹண்ட்ரட் வரும்.
இது இது செவன் ஹண்ட்ரட் வருமா? பட் நம்ம டேஸ்ட் பண்ணதில்ல, இது பண்ணலாம். இதா இதா ஆ இது நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கும், உடுப்பாத்தி நல்லா இருக்கும், நம்பி வாங்கலாம்.
சரி கொடுங்கண்ணா.
ரைட்.
ஓகே. ஆக்சுவலாக மூணு பீஸ் வந்து அண்ணன் காமிச்சாப்புல. ஒன்று உடுப்பாத்தி, இன்னொன்று வந்து லெதர் ஜாக்கெட்டு, இன்னொன்று வந்து வஞ்சரம். ஸோ நம்ம வ- வஞ்சரமும் டேஸ்ட் பண்ணியிருக்கோம், லெதர் ஜாக்கெட்டும் டேஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த உடுப்பாத்தி மீனை வந்து டேஸ்ட் பண்ணதில்ல. பட் வந்து ரொம்ப பெரிய பீஸ், நைன் ஹண்ட்ரட் சொன்னாப்புல. சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, சரி உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் அது ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது வந்த பிறகு டேஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட முடிஞ்சா சாப்பிட்டு மீதி வந்து பார்சல் பண்ணிட்டு வேணாம். ஓகே, அந்த அந்த பீஸ் வந்தோடனே கண்டினியூ பண்ணுறேன், காமிக்கிறேன். இந்த ஃபிஷ்ஷை வந்து டேஸ்ட் பண்ணிடலாம் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு. இந்த ஃபிஷ் பேர் என்ன சொன்னாப்புல? நல்லா தான் இருக்குது. ரொம்ப சூடா இருக்கு. எப்படி ஒன்று எடுத்துலாமா? ஆ ரொம்ப சூடா இருக்குங்க.
நல்லா தான் இருக்கு, டேஸ்ட் பண்ணி பாரு. நான் சொன்னேன்ல, ரசமும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், பிடிக்கும் உங்களுக்கு. JFM VIEWS இப்போ நம்ம வந்து உங்கள் மீனவன் கடையில் வந்து சாப்பிட்டோம். ஸோ ஆல்ரெடி நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்ட அந்த ஒரு ஃபிஷ் இருக்குல்ல, பேர் மாறிட்டேன், அந்த ஃபிஷ் மட்டும் நைன் ஹண்ட்ரடு ப்ளஸ் வந்து நம்ம சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வந்துருந்துச்சு. இங்கே வந்து ஒரு சாப்பாடு முட்டை இல்லாமல் ஐம்பது ரூபா அன்லிமிட்டெடு, முட்டையோடனா ப்ளஸ் பதினஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும். நல்லா தான் இருந்துச்சு. என்ன சொல்ல, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, அப்புறமேட்டு சாம்பார், ரசம் எல்லாமே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த மீன் குழம்போட ஃபர்ஸ்ட் ஒரு ரைஸ் தருவாங்களா, அப்போ வந்து ஒரு ரெண்டு பீஸ் இல்லை ஒரு பீஸ் வந்து மீன் வச்சு தராங்க, அதுவும் நல்லா இருந்துச்சுங்க. அப்புறமேட்டு இறால் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே நீங்கள் இந்த இந்த ஹோட்டலில் எங்கே சாப்பிட்டாலுமே, இந்த கடையில் எங்கே சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதான் சாப்பாடு ஐம்பது ரூபா நான் சொல்லிட்டேன். சாப்பாடு வந்து ஐம்பது ரூபா, முட்டையோடனா எக்ஸ்ட்ரா பதினஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். இங்கே அவங்க அந்த மூணு பீஸ் காமிச்சாங்க. ஒன்று வந்து லெதர் ஜாக்கெட்டு, இன்னொன்று வந்து அந்த ஃபிஷ்ஷு, அப்புறமேட்டு என்னது வஞ்சிரம் காமிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபிஷ் வந்து நான் சாப்பிட்டதே இல்லை. அப்போ சாப்பிட்டு முடிச்சு அந்த அண்ணாட்ட கேட்டேன், ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருக்குது, பட் லெதர் ஜாக்கெட் அளவுக்கு வரலையா நான். அவர் என்ன சொன்னா, இந்த ஃபிஷ் நம்ம சாப்பிட்ட ஃபிஷ் வந்து ஆழ்கடல்ல ரொம்ப கீழே இருக்குமாங்க, இது வந்து ரேரான ஃபிஷ் தான் அப்படின்னு சொன்னாப்ல. பட் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. பட் லெதர் ஜாக்கெட்டை கம்பேர் பண்ணும்போது லெதர் ஜாக்கெட் தான் சூப்பரு. இங்கே உங்கள் மீனவனில் வந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. இங்கே நிறைய ஆக்டர்ஸ், விஜய் சேதுபதி எல்லாருமே வந்து இங்கே வந்து சாப்பிட்ருக்காங்கங்க. சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃபேமிலிஸ், நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye bye, take care, எல்லாம் சேஃபாக இருங்க. பாய்.